நாவாந்துறை பங்கு மறைக்கல்வி தின சிறப்பு நிகழ்வு ஐப்பசி மாதம் ஐந்தாம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜூஜின் பிரான்சிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் புனித நீக்கிலார் ஆலயத்தில் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குநர் அருட்தந்தை டியூக் வின்சென்ட் அவர்களின் தலைமையில் திருப்பலியும் தொடர்ந்து மாணவர்களின் சந்தை நிகழ்வும் நடைபெற்றன. அத்துடன் அன்றைய நாளை சிறப்பித்து மாலை புனித பரலோக அன்னை ஆலயத்தில் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் மாணவர்களின் நாடகம், நடனம், கிராமிய பாடல் என்பவற்றுடன் மறையாசிரியர்களால் தற்போது மாணவர்களிடையே மறைக்கல்வியின் ஆர்வம் குறைய காரணம் பெற்றோரின் கவன ஈனமா தனியார் கல்வி நிலையங்களின் தலையீடா எனும் தலைப்பில் பட்டிமன்றமும் மேடையேற்றப்பட்டதுடன் மறைக்கல்வி தேர்வில் சிறப்பு சித்தி பெற்ற மாணவர்களுக்கான கௌரவிப்பும் நடைபெற்றது. யாழ் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், அருட்தந்தை டியூக் வின்சென்ட் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும், நல்லாயன் கன்னியர் சபை அருட்சகோதரி அனி அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். அத்துடன் பங்கின் முதியோர் தின சிறப்பு நிகழ்வும் புரட்டாதி மாதம் இருபத்தி ஓராம் திகதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இந்நிகழ்வில் காலை புனித நீக்கிலார் ஆலயத்தில் திருப்பலியும் தொடர்ந்து மாலை பரலோக அன்னை ஆலயத்தில் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. கலை நிகழ்வின் ஆரம்பத்தில் முதியோர் பேரப்பிள்ளைகளால் மாலை அணிவித்து அழைத்து வரப்பட்டு முதியோர்களின் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் ஆனக்கோட்டை பங்கு தந்தை அருட்தந்தை ஜேசுரட்னம் அவர்கள் பிரதம விருந்தினராகவும் அருட்தந்தை தேவசகாயம் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.